சத்தியத்தின் பாதையில் டாக்டர் எஸ் ஆர் நவீன் பாலாஜி அவர்களின் இயற்கை மருத்துவமனை நாங்க ஹைதராபாத்ல இருந்து வரோங்க எங்க பேர் மகேஸ்வரி எனக்கு வயசு இருபத்தி ஏழுங்க அதான் பேக் பெயின்னால் வந்திருக்குங்க நாங்க கீழே உட்காந்த ரெண்டு காலும் விற்றுக்குதுங்க ஐஸ் கட்டி மாதிரி எழுந்திரிச்சா பேலன்ஸ் நிக்க முடியறதில்ல அதனால் கீழே உட்கார முடியறதில்ல சேரில் தான் உட்கார கீழே உட்காந்து ரெண்டு மாதம் ஆகுதுங்க கீழே உட்காரதில்ல கண் பார்வை கொஞ்சம் தலைவலினால கொஞ்சம் சைட் வந்துருக்குது அது ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு கண்ணாடி போட்டுக்கிறது இப்போ ரெண்டு மூணு மாசமாக ஆச்சு வெளியே பார்த்துட்டுருக்குறோம் ஆனால் ரெண்டு மாதமாக டேப்லெட் முடிக்கிட்டு இருக்கிறோம் கொஞ்சம் கூட கேட்கல அது வீடியோ பார்த்த இது ஃபோனில் இங்கே வந்து நம்பிக்கூட வந்திருக்குறோம் எல்லா ஜாயிண்ட் வலிக்குது உட்கார முடியுதா உட்காந்து பார்ப்போம் அப்படியே சாய்ங்க அப்படியே சாய்ங்க ஆ கால் நட்டுமா ஹைதராபாதிலேருந்து வரேன் எனக்கு எல் ஃபைவ் ப்ராப்ளம் ரொம்ப இருந்தது சார் நடக்குவேன்னா கூட ரொம்ப கஷ்டமாக இருந்தது கால் ரொம்ப வழியாக இருந்துச்சு கீழே உட்காந்து கூட எந்திரிக்க முடியல இப்போ ஆறு மாதமாக எடுத்துகிட்டு இருக்கிறேன் சார் ட்ரீட்மெண்ட்டு கால் வலி நடக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது வலி கூட ரொம்ப கம்மியாக இருக்குது சார் பதினஞ்சு கிலோ குறைஞ்சிருக்கிறேன் சார் அம்மா பேர் வந்து மகேஸ்வரி அவங்களுக்கு வந்து லம்பர் ஸ்பான்லு சொல்லுவாங்க ஃபுல்லாக நரம்புகள் பிடிச்சி இழுத்துட்டு அவங்க நடக்கவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க கெயிட் எல்லாமே மாற ஆரம்பிச்சுட்டு இப்போ அவங்களுக்கு பதினஞ்சு கிலோ வெயிட் குறைஞ்சிருக்காங்க வ வலி எல்லாமே குறைஞ்சிச்சு தலைவலி ரொம்ப இருக்கும் கண்ணாடி தலைவலிக்காக கண்ணாடி போட்டுகிட்டு இருந்தாங்க இப்போ பார்வையும் திரும்ப கிடச்சிட்டு தலைவலியும் இல்லை எல்லாமே நல்லாயிருக்கு தே நன்றி சொல்கிறதுக்காக சார் பார்க்குறதுக்கு இன்றைக்கி வந்தாங்க தேங்க்யூ நன்றி சத்தியத்தின் பாதையில் டாக்டர் எஸ் ஆர் நவீன் பாலாஜி அவர்களின் கேர் இயற்கை மருத்துவமனை உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்க உங்கள் கனவு நிறைவேற ஓர் அரிய வாய்ப்பு உலகின் தலை சிறந்த நம்பர் ஒன் இயற்கை மருத்துவமனையான டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் கேர் இயற்கை மருத்துவமனையில் இணைந்து பணியாற்ற முகவர்கள் தேவை வருடம் பத்து லட்சத்திலிருந்து பத்து கோடி ரூபாய் வரை உத்திரவாதமாக சம்பாதிக்கும் அரிய வாய்ப்பு உங்கள் மாவட்டத்திலேயே உங்களுக்கான உண்மையான வியாபாரம் வேறு எங்கும் குணப்படுத்த முடியாத நாட்பட்ட வியாதிகளை சித்தர்களின் வழியில் இயற்கை முறையில் சுகப்படுத்தும் உன்னதமான கலை இறை மருத்துவம் கோவியோபதி மருத்துவம் சித்த மருத்துவம் ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் இயற்கை மருத்துவ முறைகள் கொடிய நோய்களை குணப்படுத்தி நாமும் மகிழ்ந்து அனைவரையும் மகிழ்விப்போம் அரசு பதிவு பெற்ற மருத்துவர்கள் மருந்துகள் மற்றும் விளம்பரங்கள் அனைத்தும் ஹெபோகேர் நிறுவனம் ஏற்றுக்கொள்ளும் உங்கள் இடத்தில் நாங்கள் எதிர்பார்ப்பது இறைபக்தி நேர்மை உண்மை உழைப்பு பொறுமை மற்றும் சிறு முதலீடு மட்டுமே முந்துபவர்களுக்கே முன்னுரிமை தொடர்புக்கு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பத்தாயிரம் சத்தியத்தின் பாதையில் டாக்டர் எஸ் ஆர் நவீன் பாலாஜி அவர்களின் கேர் இயற்கை மருத்துவமனை உங்கள் கவனத்திற்கு உங்கள் நலனே எங்கள் அர்ப்பணிப்பு என்ற அடிப்படையில் நிறுவனர் மற்றும் தலைவர் வர்மா ஆசான் டாக்டர் எஸ் ஆர் நவீன் பாலாஜி அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் கேர் வர்மம் மற்றும் இயற்கை மருத்துவமனை வர்மா ஆசான் டாக்டர் எஸ் ஆர் நவீன் பாலாஜி அவர்களின் தலைமையில் தமிழகம் முழுவதும் முப்பத்தாறுக்கும் மேற்பட்ட கேர் மருத்துவமனைகள் மேற்பட்ட மருத்துவர்களை கொண்டு ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழுடன் செயல்பட்டு வருகின்றது கேர் மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து வரும் மருத்துவர்கள் அனைவரும் மத்திய மாநில அரசுகளால் பதிவு பெற்ற பிஎஸ்எம்எஸ் பிஎச்எம்எஸ் மற்றும் பிஏஎம்எஸ் சான்றிதழ் பெற்றவர்கள் ஆவார்கள் இங்கு வழங்கப்படும் மருந்துகள் அனைத்தும் நேர்த்தியாகவும் எவ்வித ரசாயனமும் சேர்க்காமல் அனைவரும் ஆரோக்கியமான நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் எவ்வித சமரசமும் இல்லாமல் அரசு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அரசு அனுமதியுடன் தயாரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அல்ல அனைத்தும் நூறு சதவீதம் உண்மையே சத்தியத்தின் பாதையில் டாக்டர் எஸ் ஆர் நவீன் பாலாஜி அவர்களின் கேர் இயற்கை மருத்துவமனை